ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் இருக்கும் வரைக்கும் நாம் என்ன செய்துதான் ஆக வேண்டும்? இவைகள் எல்லாம் அனுபவித்துதான், இவைகள் எல்லாம் கடந்துதான், இவைகள் எல்லாம் ஜெயித்துதான், இவைகள் எல்லாம் மேற்கொண்டுதான் நாம் ஆக வேண்டும். அல்லேலூயா. ஆகவே இது நமக்கு நியமிக்கப்பட்ட ஒன்றாய் இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், உபத்திரப்படுகிறது நல்லது, அதனால் நம்முடைய பிரமாணங்களை நான் என்ன செய்வேன், கற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறார். உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர் சொன்னதை பார்க்கிறோம். ஏனென்றால் கிறிஸ்து இந்த உலகத்தில் வெளிப்படும் போது அவர் பாடுகளோடு கூட, வேதனைகளோடு, துக்கங்களோடு, ஆமே பரியாசங்களோடு, நிந்தைகளோடு, ஆமே அவமானங்களோடு, ஆக்கினையோடு தான் அவர் என்ன செய்தார், வெளிப்பட்டார். நமக்காக ரட்சிப்பை கொண்டு வந்தார், நமக்காக மீட்பை கொண்டு வந்தார், நமக்காக ஒரு அடைக்கலத்தை கொண்டு வந்தார், நமக்காக ஒரு பலியை காட்டினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் நடந்த வழியில்தான் நாம் நடக்க முடியும். அல்லேலூயா. அவர் நடந்த வழியில்தான் அவர் நம்மை நடத்துவார். ஆகவே அவர் நடந்த வழியிலே நம்மை நடத்த மாட்டார். ஆகவே அவர் பாடுபட்டார், அவர் வேதனைப்பட்டார், அவர் துக்கப்பட்டார், அவர் ஒடுக்கப்பட்டார், அவர் தள்ளப்பட்டார், அவர் கைவிடப்பட்டார், அவர் என்ன செய்தார், ரத்தம் சிந்தினார். ஆகவே நமக்கு இல்லை என்று சொல்லவில்லை. அல்லேலூயா. ஆகவே ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், உபத்திரவம் உண்டு, வேதனைகள் உண்டு, கண்ணீர்கள் உண்டு, ஆமை கவலைகள் உண்டு, துக்கங்கள் உண்டு, எல்லா இழப்புகள் உண்டு. ஆண்டவர் என்ன செய்தார், அந்த உலகத்துல வந்தபோது அவர் எல்லாவற்றையும் இழந்தார். ஆகவேதான் சொல்றார், இழந்து போனதை தேடவும் ஆமை ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்தார். அல்லேலூயா. அவர் இழந்தது மாத்திரமல்ல, அவர் எப்படி இழந்தாரோ அதை பெற்று இழந்து போகும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாமும் அவரை போல இந்த பூமியிலே எல்லாவற்றையும் இழக்க நேரிடும் என்று அவருக்கு நல்லா தெரியும். வேதனை, சமாதானத்தை இழப்போம், சந்தோஷத்தை இழப்போம், அமைதியை இழப்போம், ஐக்கியத்தை இழப்போம், ஆசீர்வாதத்தை இழப்போம், நன்மையை இழப்போம் என்று நன்றாய் அவருக்கு தெரியும். இந்த பூமியிலே அவரை போல அவர் இருந்த காலத்திலே வாழ்ந்தது போல மனிதர்கள் உண்டு, ராஜாக்கள் உண்டு, பிரபுக்கள் உண்டு. அவரை அநியாயமாய் குற்றம் சாட்டினார்கள், அவர்களை அநியாயமாய் அடித்தார்கள், அவரை அநியாயமாய் என்ன செய்தார், கொலை செய்தார்கள். ஒரு குற்றமும் இல்லாதவர், அவரிடத்துல ஒரு குற்றமும் காணவில்லை என்று அங்கே என்ன செய்கிறார், காய்பா சொல்லுகிறார், ஏரோது சொல்லுகிறார். ஆனாலும் அவரை சிலுவையில் அறையுங்கள் என்று சொன்னார்கள். அல்லேலூயா. இதுதான் உலகம். ஆகவே இதுதான் நாம் காண்கின்ற உலகம், இதுதான் தேவன் படைத்த உலகம். ஆனால் இது ஆகவேதான் ஆண்டவர் தம்முடைய சீஷர்களை பார்த்து சொன்னார், நான் போகிறது நலமா இருக்கும், நான் உங்களுக்கு ஒரு என்ன செய்கிறேன், நகரத்தை ஆயத்தம் பண்ணுகிறேன். அல்லேலூயா. ஏன்னா நாம் இங்கே அவர் நம்மளை வைப்பாரானால் ஆமை இந்த வேதனை மாறவே மாறாது. ஆகவேதான் வேறொரு உலகத்தை நமக்காக உண்டாக்கி, வேறொரு நகரத்தை நமக்காக உண்டாக்கி கொண்டிருக்கிறார். வேறொரு புதிய நகரத்தை, ஒரு புதிய பூமியை, ஒரு புதிய வானத்தை அவர் உண்டாக்கி இருக்கிறார். அல்லேலூயா. வெளிப்படுத்தலை நாம் வாசிப்போமானால் ஆமை புதிய பூமி புதிய வானம் அங்கே உண்டாக்கும் என்று சொல்லி இருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதற்கு முன்பாக நாம் கவனிக்க வேண்டிய ஒரு காரியம் வசனம்.
இருக்கும்
இடுக்கம் என்கிற சமுத்திரத்தை கடக்கையில் போதும். சமுத்திரத்தை கடக்கையில். சமுத்திரம் எப்படிப்பட்டது உங்களுக்கு தெரியும். சமுத்திரம் எப்படிப்பட்டதுங்க? சின்னதா? சமுத்திரம் சின்னதா? ஆமா, சமுத்திரத்துக்கு என்ன இல்லைங்க? எல்லையே இல்லை. அல்லேலூயா. சமுத்திரத்துல என்னெல்லாம் இருக்கும்? அலைகள் இருக்கும். ஆமா, என்ன இருக்கும்? பல விதமான அங்கே திமிங்கலங்கள் இருக்குது, மிருகங்கள் இருக்கிறது. ஆமா, அநேக விதமான ஆமா ஆபத்துகள் நிறைந்ததான் சமுத்திரம். இன்னைக்கு சமுத்திரத்துல பயணம் பண்ணுகிற, படகுல பயணம் பண்ணுகிற, கப்பல்ல பயணம் பண்ணுகிறவங்களை நம்ம பாக்குறோம். அவங்கள்ட்ட கேட்டா சொல்லுவாங்க, அது சுகமான பிரயாணமா சமுத்திர பிரயாணம், கப்பல் பிரயாணம் சுகமானதா, படகு பிரயாணம் சுகமானதா? அதையே தன் தொழிலாய் கொண்டிருக்கிற மீன் பிடிக்கிறவர்களை கவனித்து பாருங்கள், அவரிடத்துல கேட்டு பாருங்கள், அது எப்படிப்பட்ட ஆமை ஒரு வாழ்க்கையா இருக்கிறது, பிரயாணமா இருக்கிறது என்று சொல்லி கவனித்து பார்த்தா அவனுக்கு தெரியும். சமுத்திரம் என்பது ஆமை ஒரு விசாலமானதுதான். ஆனா இங்க சொல்லுகிறார், ஆமை இடுக்கம் என்கிற சமுத்திரம் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆகவே நாம் காண்கிற தண்ணீர் இந்த சமுத்திரம் அல்ல. ஆண்டவர் அங்கே பலவிதமான இடுக்கம் இருக்கிறது, அங்கேயும் நெருக்கம் இருக்கிறது. அதிலே வாழ்கிற ஜனங்களுக்கு, அதிலே பிரயாணம் பண்ணுகிற ஜனங்களுக்கு, அதிலே வாசம் பண்ணுகிற ஜனங்களுக்கு, அதிலே இரவும் பகலும் ஆமை குடியிருக்கிறவர்களுக்கு அங்கேயும் உண்டு. ஆனால் இங்கே சொல்லுகிற அந்த சமுத்திரம் ஆமை உலகமாகிய இந்த ஆமை நிலமாகிய பட்டணமாகிய இந்த தேசமாகிய இந்த சமுத்திரத்தை சொல்லுகிறார். அல்லேலூயா. இங்கேயும் நெருக்கம் உண்டு, இங்கேயும் இடுக்கம் உண்டு, அங்கேயும் நெருக்கம் உண்டு. அங்கு சொன்னால் இந்த உலகத்திலே வாழ்கிற எல்லாருக்கும் ஒரு போராட்டம் உண்டு. அல்லேலூயா. பணம் இருக்கிறவனுக்கு ஒரு போராட்டம் உண்டு, பணம் இல்லாதவனுக்கு, படித்தவனுக்கு ஒரு போராட்டம், படிக்காதவனுக்கு ஒரு போராட்டம், ஞானிக்கு ஒரு போராட்டம், ஆமா ஞானம் இல்லாத முட்டாளுக்கு ஒரு போராட்டம் இருக்கத்தான் செய்யும். ஆமா, பலம் உள்ளவனுக்கு போராட்டம், பலம் இல்லாதவனுக்கும் போராட்டம் இருக்கத்தான் செய்யும். ஆகவே போராட்டம் இல்லாத மனிதன் இல்லை, கவலை இல்லாத மனிதன் இல்லை, பசி இல்லாத மனிதன் இல்லை. ஆகவே இந்த பூமி எல்லாம் நிறைந்த ஒரு பூமி. ஆகையினாலே ஆண்டவர் சொல்கிறார், இடுக்கம் என்கிற சமுத்திரத்தை கடக்கையில் அவர் சமுத்திரத்தின் அலைகளை அடிப்பார். அல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. விசுவாசிக்கிறவங்க ஆண்டவர் சொல்லுகிறார், ஐயா சகோதரா சகோதரி, ஆமென், தேவ பிள்ளையே, தேவ சபையே, உன்னை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், நீ இருக்கிற பூமி, நீ வாழ்கிற இடம், நீ வாழ்கிற வாழ்க்கை இது இடுக்கமானது, இது நெருக்கமானது, இது வேதனை நிறைந்தது, இது கண்ணீர் நிறைந்தது, இது போராட்டம் நிறைந்தது, இது நீண்ட தூர ஒரு பயணம் உள்ளது. ஆகவே ஆபத்தானது. ஆனாலும் அங்கே சொல்லுகிறார், அந்த சமுத்திரத்திலே இடுக்கம் உண்டாகும் போது, இடுக்கத்தை நாம் கடக்கும் போது, நெருக்கத்தை நாம் கடக்கும் போது கர்த்தர் சொல்லுகிறார், என்ன சொல்லுகிறாராம்? அவைகளை அலைகளை அடிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அடிப்பார், அமர்த்துவார், அடங்க பண்ணுவார். அல்லேலூயா. நான் ஒரு பிள்ளை கீழ்ப்படியெல்லாம் முதல்ல என்ன செய்யறோம்? அவனை அதட்டுறோம். அல்லேலூயா. அப்புறம் என்ன செய்யறோம்? அவனை என்ன செய்யறோம்? அடித்து அடங்க பண்ணுகிறோம். அல்லேலூயா.
கர்த்தர் நமக்கு ஒரு மேய்ப்பர் உண்டு. அல்லேலூயா. நமக்கு ஒரு ரட்சகர் உண்டு. ஆமே, நமக்கு ஒரு தேவன் உண்டு. நம்முடைய வாழ்க்கையில வருகிற எப்படிப்பட்டதான நெருக்கத்திலே, இடுக்கத்திலே, ஆமா, ஆபத்திலே, ஆமா, நமக்கு உண்டாகிற இக்கட்டிலே ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் என்ன செய்வாராமா? முதலாவது அந்த சமுத்திரத்தை கடக்கையில் அவர் சமுத்திரத்தின் அலைகளை அடிப்பார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, எவ்வளவு நல்ல